ஏண்டா நீங்கெல்லாம் வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறீங்களா இல்லை வேற ஏதாவது திங்கிறீங்களா? சோத்துக்கு உப்பு போட்டு திங்கிற பழக்கம்ங்கிறது உங்களுக்கெல்லாம் இருக்குதா இல்லையா? வெக்கம் மானம் சூடு சொரணைங்கிறதெல்லாம் உங்களை எவனுக்காவது இருக்குதா இல்லையா? நீங்கெல்லாம் மனுஷ ஜென்மத்தில் சேர்த்துதானா இல்லை எரும மாடுகளோட சேர்த்தா உங்க கணக்கு என்னதாண்டா அப்படின்னு நொன்னன் சீமான் ஓட்டை உடசல் வகையரா தம்பிகள், அந்த பக்கம் காளியக்கா பர்கானா வகையரா தங்கச்சிகள், இவங்களையெல்லாம் பார்த்து கேட்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம், காலத்தின் தேவை இப்போ வந்திருக்குது. அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே நொன்னன் சீமான் நேத்து பிரஸ் மீட்ல பண்ணுன ஒரு மகா பெரிய அயோக்கியத்தனத்தை பத்தி பார்த்துட்டு போயிடுவான். அதாவது பிரஸ் பீப்புளெலாம் நொன்னன் சீமானை பார்த்து நேற்று கேட்குறாங்க, ஏனே என்னன்னே உங்க கட்சி கதை இப்படி இருக்குது, அப்பப்போ வந்துட்டு போற வியாதிகள் மாதிரி, அதாவது காய்ச்சல் தலைவலி மாதிரி உங்க கட்சிக்கு தம்பிகள்லாம் வர்றதும் போறதுமாவே இருக்கிறானுங்களே, அதுவும் சமீப நாட்கள்ல கட்சிக்கு வரவை விட செலவு கூடுதலா இருக்குதே, வார வாரம் உங்க கட்சியை விட்டு வெளியே போற தம்பிகளோட எண்ணிக்கை இப்படி கூடிக்கிட்டே போகுதே, அதுவும் போறவனுங்கெல்லாம் சும்மாவா போறானுங்க, உங்களை மானங்கட பேசி காரி துப்பிட்டு தான் போறானுங்க. சீமான் எங்க உழைப்பையெல்லாம் சுரண்டி திங்கிறாரு, எங்க ரத்தத்தை உறிஞ்சி வித்த காசுல தான் அவரு காருக்கு பெட்ரோல் போடுறாரு, எங்க மனைவிமார்களோட தாலியை அடமானம் வச்ச அந்த காசுல தான் சீமான் தன் மகனுக்கு ஃபீஸையே கட்டுறாரு அப்படின்னெல்லாம் இஷ்டத்துக்கு அவதூறுகளை அவங்க மேல அள்ளி தெளிக்கிறாங்களே. ஐ மீன் என்னதான் உண்மையா இருந்தாலும் இப்படி பப்பரப்பேன்னு பப்ளிக்ல பிரஸ் மீட்டை வச்சு அவங்க எல்லாம் சொல்லலாமா? இத்தனையும் கேட்டுக்கிட்டு எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி எதுவுமே பேசாம இப்படி அமைதியாவே இருக்கிறீங்களே, என்னதானே உங்க கணக்கு அப்படின்னு அவங்க கேட்க நொன்ன அதுக்கு சிம்பிளா ஒரே ஒரு பதில தான் சொன்னாரு. அதாவது தம்பி, தாலியை அடமான வச்சு கட்சியை வளர்த்த ஒரு தம்பியை கூட்டிட்டு வாங்க, அப்புறமா பேசுவான் அப்படின்னு ஒத்த வார்த்தையில நொன்ன அந்த மொத்த ஆட்டையும் களைச்சு விட்டாரு. ஆக்சுவலா எப்பவெல்லாம் ஒரு பதிலை சொன்னா நம்மளோட இமேஜ் நாரி போயிரும்னு ஒரு எண்ணம் நமக்கு வருதோ அப்போவெல்லாம் நொன்னனோட இந்த ட்ரிக்கை தான் நாம யூஸ் பண்ணணும். உங்களால பதிலே சொல்ல முடியாத ஒரு கேள்வி உங்களை நோக்கி வைக்கப்படும் போதே நீங்க என்ன பண்ணணும்னா நொன்ன மாதிரியே அந்த கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேள்வி கேட்டவங்களையே திரும்ப ஒரு கேள்வி கேட்டு விட்டீங்கன்னா அவ்வளவுதான், ஆட்டை கலைஞ்சிரும். இப்போ நொன்ன தன் மனைவி தாலியை அடமான வச்ச ஒரு தம்பியை கூட்டிட்டு வர சொல்றாருல, அந்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன பண்ண முடியும்? இங்கேயே இருங்கண்ணே, எங்கேயும் போயிடாதீங்க, நாங்க போய் அந்த தம்பிகளையெல்லாம் பிடிச்சி பார்த்து தேடி பிடிச்சி கூட்டிட்டு வரோம் அப்படின்னா சொல்ல முடியும்? அப்படிலாம் கிடையாது. அவங்க அடுத்த கேள்விக்கு போயிடுவாங்க, ஆட்டை கலைஞ்சிரும். அண்ணன் இந்த விஷயத்துல கில்லாடிய. ஆக்சுவலா அது நொன்னனாகட்டும் இல்ல ஓட்ட உடசல் தம்பிகளாகட்டும், இவங்க எல்லாமே கேள்வி கேட்கிற விஷயத்துல மன்னாதி மன்னர்கள். கேள்வினா அப்படி கேட்பாங்க, அது ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் அப்படி இருக்குது, அதை எதுக்கு அன்னைக்கு பண்ணுன, இதை எதுக்கு இன்னைக்கு பண்ற அதை ஏன் இன்னைக்கு பண்ணல, இதை ஏன் அன்னைக்கு பண்ணல? பாலும் நூலும் ஒரே கலர்ல இருக்குதே, ரெண்டுக்கும் ஏதாவது கள்ள தொடர்பு இருக்குதா? பூமி ஏன் பிரவுன் கலர்ல இருக்குது, வானம் ஏன் நீல கலர்ல இருக்குது? பச்சை தக்காளி பச்சையா இருக்கும்போது பச்சை கேரட் மட்டும் ஏன் பச்சையா இல்லாம சிவப்பா இருக்குது? சிவப்பு லைட்ல இருந்து வர்ற அந்த வெளிச்சம்ங்கிறது ஏன் சிவப்பாவே இருக்குது, அது ஏன் மஞ்சள் கலர்ல இல்லை அப்படின்னு கேள்விகள் கேட்கறதுல நொன்ன தம்பிகளை அடிச்சுக்க உலகத்துல ஆளே கிடையாது. அதுவே நொன்ன தம்பிகளை நோக்கி நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்க, அவங்களோட செயல்பாடு சம்பந்தமா நீங்க ஏதாவது கேள்வியை கேட்டீங்கன்னா அவ்வளவுதான், சிரிப்பா சிரிச்சிடும். இவங்களோட பூளவாக்கெல்லாம் தெள்ள தெளிவா தெரிஞ்சு போயிடும். இவங்களோட வண்டவாளமெல்லாம் தண்டவாளத்தில் ஏறிடும். நொன்ன தம்பிகள்கிட்ட பதிலுங்கிறதே கிடையாது. அவங்ககிட்ட ஏதாவது விஷயம் இருந்தா தானே பதில் சொல்றதுக்கு. ஸோ ஆட்டையை கலைக்கிறதுல இறங்கிடுவாங்க. ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி இந்த திருக்குறள் விஷயமா ஒரு பிரஸ் மீட்ல நொன்ன முக்கால் மணி நேரம் முக்கிட்டு கிடந்தாருல, நீ சொல்லு, நீங்க சொல்லுங்க, நான் சொன்னா நீ என்ன பண்ணுவ, நான் சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவேன்னு ஒரு முக்கால் மணி நேரம் நொன்ன முக்குனார்ல, அது எல்லாமே ஆட்டையை கலைக்கிற மெத்தேடு தான். கேள்விக்கு பதில் சொல்லாம ஒரு மாதிரி ஆட்டையை கலைச்சு அந்த இடத்தையே ஒரு மாதிரி ஆக்கிடுற ஒரு விஷயம் தான் அது. நேத்து நொன்னம் பண்ணனதான் அதுதான். அதுதான் வெளியில வர்ற அத்தனை தம்பிகளும் ஒரே மாதிரி சொல்றாங்க, நாங்கெல்லாம் காசு கொடுக்காம கட்சி வளர்ந்ததா? சீமான் மட்டுமே ஒரு ஆளே அந்த கட்சியை வளர்த்துட்டாரா? இந்த கட்சிக்கு உளுந்த ஓட்டுங்கிறது மொத்தமா சீமானுக்கு மட்டுமே உளுந்ததா? அதுல எங்களோட பங்கெல்லாம் இல்லையா? நாங்க காசு போடாம தான் அந்த கட்சி வளர்ந்துச்சா அப்படின்னு அத்தனை தம்பிகளும் ஒரே மாதிரி கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கட்சி வளரணும், ஒரு கட்சி செயல் பண்ணணும்னா அதுக்கு கடைமட்ட தொண்டர்கள்லாம் காசு போட்டு தான் ஆகணும். கட்சி நிர்வாகிகள்ல இருந்து கடைமட்ட தொண்டர்கள் வரைக்கும் அத்தனை பேர்த்துக்கிட்டையும் கலெக்ஷன் பண்ணி தான் ஒரு கட்சி நடத்த முடியும். கட்சிக்குன்னு சொந்த ஆபீஸ் கட்டிக்கிறது, பொதுக்கூட்டங்கள் போடுறது, இன்ன பிற கட்சி நிகழ்ச்சிகள் நடத்துறது எல்லாமே கடைமட்ட தொண்டர்கள்லாம் காசு போட்டா மட்டும்தான் நடக்கும். அதுக்கு நொன்ன கட்சி மட்டும் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. இதுல சில விவரமான கட்சி நிர்வாகிகள்லாம் டோட்டல் கலெக்ஷன்ல கணிசமா தாம் பங்குக்கு ஒதுக்கிக்கிட்டு அதை வச்சு தங்களோட வாழ்க்கையை செழிப்பாக்கிவாங்க. அப்புறம் இன்ன பிற சில இளிச்சவாய் நிர்வாகிகள்லாம் அப்புறம் தன்னுடைய மனைவி தாலியை அடமானம் வச்சு அந்த காசை கொண்டு வந்து கட்சியில போட்டு கட்சியை வளர்க்குறான், கட்சி தலைவரை காப்பாத்துறேன்னு ஈன்னு இழிச்சுக்கிட்டு போற கதையும் நடக்கும். எல்லாம் தான் இருக்கும். நொன்னங்கட்சியிலையும் அதுதான் நடக்குது. இதுல இவருக்கு அப்படியே ஆதாரத்தை கொண்டு வந்து நொட்டணுமா? அப்படியே எதிர்த்தாப்புல ஆதாரத்தை கொண்டு வந்து நிப்பாட்டினாதான் நொன்ன ஒத்துக்குவாரா? அப்பாவி தம்பிகள்கிட்ட காசு வசூலிக்காம தான் நீங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? யாரை இதை நம்ப சொல்றீங்க? கூமட்ட தம்பிகள்கிட்ட போய் சொல்லுங்க இந்த பீத்த கதையெல்லாம். ரைட். இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ருங்கிறதே டோட்டலா வேற. அதாவது நொன்ன என்ன தைரியத்துல இப்படி ஆதாரத்தை கொண்டு வந்து என் கண்ணு முன்னாடி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்க எல்லாம் பேசுன்னு ரொம்ப தெம்பா ரொம்ப தைரியமா சவால் விடுறாருங்கிறது தான். அதாவது எந்த அப்பாவி ஆம குஞ்சம் என்னைக்குமே நான் நொன்னனுக்கு காசு கொடுத்து ஏமாந்தேன், என்கிட்டயும் நொன்னன் கலெக்ஷனை போட்டிருக்கிறாரு அப்படின்னு எந்த காலத்திலையும் அவனுக்கு எப்பயுமே சொல்ல போறதில்ல. அந்த தைரியத்துல தான் நொன்ன இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது சீமான் தம்பின்னு பொதுவா வெளியில சொல்லிக்கிறதையே ஆமு குஞ்சுகள் விரும்புறதில்ல. ஏன்னா பொதுமக்கள் மத்தியில இவன் ஒரு சீமான் தம்பின்னு தெரிஞ்சிட்டா அவனை கொஞ்சம் வேற மாதிரி தான் பார்ப்பாங்க, கொஞ்சம் மூளை வளர்ச்சி குன்றுன ஆள் மாதிரி தான் பார்ப்பாங்க, வெறி நாய் சொறி நாயை பார்க்குற மாதிரி பார்த்து ஒதுங்கி போயிடுவாங்க. அதுலயே இவன் சீமான் கட்சிக்கு காசு கொடுக்குறவன்னு வெளியில தெரிஞ்சா எவனாவது மதிப்பானா? மனுஷனா கூட அவனை மதிக்க மாட்டான். இது எல்லா தம்பிகளுக்கும் நல்லாவே தெரியும். அதனால எந்த காலத்திலையும் எந்த தம்பியும் இந்த விஷயத்தை வெளியில சொல்ல போறதே இல்லை. இந்த கிரி படத்துல ஃபேமஸான comedy ஒன்று வருதுல்ல, இந்த வடிவேலு சொல்லுவார்ல, ஐயர் கூட எங்க அக்காவை அனுப்பிட்டு தான் இந்த பேக்கரியை நான் வளைச்சு போட்டேன்னு அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு கடைசியா அர்ஜுன்கிட்ட வடிவேலு ஒன்று சொல்லுவாரு. அதாவது இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த என் குடும்ப ரகசியத்தை மொத மொத உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், இதுல கடுகளவு கசிஞ்சு வெளியில போனா கூட உன் முதலாளியை நீ உயிரோட பார்க்க முடியாதும் பாரு. அதுக்கு அர்ஜுன் சொல்லுவாரு, யோ இவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்தை எவனாவது வெளியில சொல்லுவானாயா? அதெல்லாம் சொல்ல மாட்டான், போய் மூடிக்கிட்டு படும் பாரு. அந்த கதை தான் சீமான் தம்பிகளோட கதையும். இந்த கேவலத்தை எந்த தம்பியும் எந்த காலத்திலையும் வெளியில சொல்ல போறது கிடையாது. அதனாலதான் அண்ணன் ரொம்ப தெம்பா சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பலான சுகத்துக்கு ஆசைப்பட்டு பலான புரோக்கர்கள்ட்ட மாட்டி ஏமாந்த அனுபவங்கிறத நம்ம ஆளுகள்ல பல பேர்த்துக்கு இருக்கான். ஏதோ ஒரு பாலியல் சுகத்துக்கு ஆசைப்பட்டு கூகுளில் போய் எஸ்கார்ட் சர்வீஸ்னு போட்டு தேடுறது, இல்லைன்னா யாருக்கிட்டையாவது கெஞ்சி கூத்தாடி ஏதாவது ஒரு புரோக்கர் நம்பரை வாங்குறது, ஏதோ ஒரு வகையில் அந்த ஃப்ராடுகளை கான்டாக்ட் பண்ணுறது. அவங்களும் வரிசையாக ஆல்பத்தை அனுப்பிச்சி விடுவாங்க. பல பலன் இருக்கும், நீட்டாக இருக்கும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மொத்த அகண்ட பாரதமும் அந்த ஆல்பத்தில் இருக்கும். அதையெல்லாம் பார்த்து சலனப்பட்டு சரி போட்டாவை காட்டிட்டீங்க, அடுத்தது என்னன்னு அவங்கக்கிட்ட கேட்டால் அதே அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா கொஞ்சம் முன்பணம் செலுத்தணும்னு அவங்க வலையை விரிப்பாங்க. இவங்களும் சரி கொடுத்து பார்ப்போம்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா என்ன மெசேஜ் வரும்னா, ரைட்டு முன்பணம் கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ஒத்த பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ரெட்டை புளியா மரத்துக்கிட்ட வந்துருங்க, குறிப்பாக அரை டவுசர் போட்டுக்கிட்டு தான் வரணும், அப்போ தான் உங்களை நாங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும், கையில் கருப்பு கயிறை கட்டிட்டு வாங்க, இல்லைன்னா மயிரே போச்சுன்னு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சில பல வழிகாட்டுதல்களை சொல்லிட்டு அவங்க அத்தோட காலை கட் பண்ணிடுவாங்க. நம்மளும் அரை டவுசரை போட்டுக்கிட்டு 5:30 மணிக்கே போய் அந்த ரெட்டை புளியா மரத்துக்கு அடியில் நிற்பான். 6 மணியாகும், 7 மணியாகும், 8 மணியாகும், வெடிஞ்சிரும். வெடிய காலையில் 6 மணி ஆயிரும். அப்புறமா தான் தெரியும் அவன் எத்தனை மணி ஆனாலும் வர போறதில்ல, நம்மள அவன் செமத்தியா ஏமாத்திட்டான்னு. அவ்வளவுதான், அத்தோட நம்மால சைலண்ட் ஆயிடுவான். அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கவே இல்லைன்னு அதை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவான். சீமான் தம்பிகளோட நிலைமைங்கிறது தான் அதுதான். எந்த காலத்திலையும் நொன்னனுக்கு எதிராக அவங்களால பேசவும் முடியாது. அதனாலதான் ரொம்ப தெம்பா நொன்ன ஆதாரத்தை கொண்டா ஆதாரத்தை கொண்டான்னு அப்படி அடுக்கிக்கிட்டே போறாரு. ரைட், இப்போ வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறீங்களா இல்லை வேற ஏதாவது திங்கிறீங்களாங்கிற அந்த மேட்ருக்கு வர்றான். அதாவது இந்த பாக்கியராசன் பேர்ல Naam thamizhar katchi தலைமை அலுவலகமான அந்த ராவணன் குடியில் இருக்குது இல்லையா, அது சம்பந்தமா அதுக்கு விளக்கம் சொல்றேன்னு ஓட்ட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறான். கூடவே சீமான் இன்னும் கரைபடாத கைகளுக்கு மட்டும் இல்ல, காலு பொச்சுன்னு அத்தனைக்கும் சொந்தக்காரன்னு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துருக்கிறான். ஆக்சுவலா இந்த ராவணன் குடில் சம்பந்தமா அவன் சொல்ற அந்த விளக்க வெங்காயத்தை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. சும்மா வளவலா கொலகொலான்னு உழப்பி எடுக்கிறான். இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, பிளாட்டு, கமர்ஷியல் பில்டிங்கு, வீடுகள்லாம் வாங்கி விற்கிற அந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்களாலையும் அதை புரிஞ்சுக்க முடியாது. அதே விஷயங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ற பேங்குகள், இன்னும் பிற கார்பரேட் ஃபைனான்ஸுகள், லோக்கல் ஃபைனான்ஸுகள், இல்லை சாதாரணமாக வட்டி கூடுற நம்மளுக, இவங்களாலையுமே அதை புரிஞ்சுக்க முடியாது. அது எப்படா இன்னொருத்தவங்க பேர்ல இருக்கிற பில்டிங்கை இவங்க சொந்தமாக்கிக்கிட்டாங்கிறதெல்லாம் யாருக்குமே புரியல. ஆனா அவன் சொல்றான், ஆமை குஞ்சுகள்லாம் ஆமா ஆமான்றானுங்க, என்ன கணக்குன்னு தெரியல. மொத்தத்தில் அவன் சொல்ற மேட்ரை ஒத்த வரியில சொல்லணும்னா, அந்த ராவணன் குடியில நாம் தமிழர் கட்சிக்கு சொந்தமாக்கிக்கிறதுக்கு இவங்க கிட்ட பணம் கிடையாது. அதுக்கு பாக்கியராசு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாப்புல. அதனால அந்த இடத்தோட உரிமைங்கிறது இது வரைக்கும் பாக்கியராசு பேர்ல தான் இருக்குது. இனிமே நாம் தமிழர் கட்சிக்கிட்டயோ இல்லை நொன்னன் சீமான்கிட்டயோ பெரிய அளவுக்கு பணம் வரும்போது தான் அது யார் பேருக்கு போவோம், நொன்னன் சீமான் பேருக்கு போகுமா இல்லை நாம் தமிழர் கட்சி பேருக்கு போகுமா, யார் பேர்ல பதிவு செய்யப்படுங்கிறதெல்லாம் அப்பதான் தெரியும்னு அவன் சிம்பிளா சொல்றான். ரைட்டு, இவனுங்க பித்தலாட்டமெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். மொத்தத்தில் ஒரு 5-6 கோடி ரூபா மதிப்பு இருக்கிற அந்த இடத்த 2.5 கோடிக்கு மலிவான விலையில வளைச்சு போட்டாங்க. ஒன்று அது நொன்னன் சீமானுக்கு சொந்தமாக இருக்கணும், இல்லை ஆல்ரெடி பாக்கியராசனுடைய கண்ட்ரோல் அது இருக்கிறதுனால பாக்கியராசனுக்கே சொந்தமான ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம். என்னைக்கு இருந்தாலும் இவங்க 2 பேர்த்துக்கு தான் அது. அதை தாண்டி இதில் ஒன்றும் இல்லை. சரி, அதை விட்டுருவான். இதில் நான் கேட்கறது என்னன்னா, ஏன்டா ஓட்ட, ஏன்டா அப்பாவி ஆமை குஞ்சுகளா, நீங்களாம் வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறீங்களா இல்லை வேற ஏதாவது திங்கிறீங்களா? உங்களுக்கு வெக்கமான சூடு சொரணைன்னு ஏதாவது இருக்குதா இல்லையா? நீங்கள் என்ன கணக்கில் சீமானை ஆதரிச்சுக்கிட்டு திரியிறீங்க? 15 வருஷமா கட்சி நடத்துறாரு, சொந்தமா ஒரு கட்சி ஆபீஸ் கட்டுறதுக்கு உங்க நொன்னனுக்கு வக்கு கிடையாது. இப்படிப்பட்ட ஆளை ஒரு அரசியல் தலைவர்னு நீங்க எப்படா நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? திரும்பவும் கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் சூடு சொரணைன்னு ஏதாவது இருக்குதா இல்லையா? உங்க நொன்ன ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் பார்த்து 1000 கேள்வி கேட்கிறாருல, அதை ஏன் பண்ணல இதை ஏன் பண்ணல, நானா இருந்தா அப்படி நட்டிருப்பேன் இப்படி புடுங்கியிருப்பேன்னு அளந்து தள்ளுறாருல. 15 வருஷம் முழுசா 15 வருஷமா உங்க நொன்ன ஒரு அரசியல் கட்சியை நடத்துறாரு. சொந்தமா கட்சி ஆபீஸ் கட்டுறதுக்கு உங்க நொன்னனுக்கு வக்கு கிடையாது. இதுல இவர் கையில அதிகாரத்தை கிடைச்சா அப்படியே நெய்தல் படை கட்டிடுவாராம், தனி ஈழத்தை வாங்கி கொடுத்துருவாராம், அதை புடுங்கிடுவாராம், இதை நட்டுருவாராம். என்னடா இது பித்தலாட்டம்? என்ன கணக்கில் உங்க நொன்னனையை ஆதரிச்சுக்கிட்டு திரியுறீங்க? திமுக அதிமுக காரங்களுக்கு தான் பொருளாதாரம் எங்க இருக்குதுன்னே தெரியாம சாராய வித்துக்கிட்டு திரியுறாங்க. ஆனா உங்க நொன்ன சீமானுக்கு தான் பெரிய பொருளாதார கழுதியாச்சே. உலகத்துல பொருளாதார விஷயத்துல உங்க நொன்னனுக்கு தெரியாத ஒரு விஷயமே கிடையாதாச்சே. அப்படியே தற்சார்பு பொருளாதாரத்தை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி 6 மாசத்துல தமிழ்நாட்டை தன்னிறைவு பெற்ற மாநிலமா மாத்தி நட்டு புடுங்கி கிழிச்சிருவாரு. இப்போ கட்சி ஆபீஸ் கட்டுறதுக்கு ஏன்டா உங்க நொன்னங்கிட்ட காசு இல்ல? தற்சார்பு பொருளாதாரத்தை அப்படியே புடுங்கி நட்டு அதுல வர்ற காசுல ஆபீஸ் கட்ட வேண்டியதானே? ஒரு ஆபீஸுக்கு 9 ஆபீஸ் கட்டலாம்லடா, ஏன்டா கட்டல? உங்க நொன்னனுக்கு ஒரு ஆபீஸ் கட்டுறதுக்கு கூட ஏன்டா வக்கு இல்ல?
நாம் தமிழர் கட்சியை தற்சார்பு கட்சியா மாத்தி அப்படியே புடுங்கி நட வேண்டியதாண்டா. எவன்டா தடுத்தான்? நாங்க மற்ற கட்சிக்காரங்க மாதிரி கிடையாது. மக்கள்கிட்ட இருந்து டொனேஷன் வசூல் பண்ணி கட்சி கூட்டம் நடத்துறது, கட்சிக்கு ஆபீஸ் நடத்துறது, இன்ன பிற கட்சி செலவுகளை எல்லாம் பண்ற மாதிரியான சாதாரண ஆட்கள் நாங்க கிடையாது. எங்க கட்சியே தற்சார்பு கட்சி. எங்க கட்சியோட செலவுகளுக்கு மற்ற கட்சி மாதிரி நாங்க மக்கள்கிட்ட எல்லாம் காசு கேட்க மாட்டோம். நாங்களே சுய தொழில் பண்ணி அதிலிருந்து காசு சம்பாரிச்சு அதன் மூலமாவே எங்க கட்சியை நடத்துவோம். மற்ற கட்சிக்கு கூட்டம் போடணும்னா மக்கள் காசு கொடுக்கணும். நாங்க எங்க கூட்டத்துக்கு வர்ற மக்களுக்கு நாங்க காசு கொடுப்போம். ஏன்னா எங்க கட்சி தற்சார்பு கட்சி அப்படின்னு புடுங்கி நட வேண்டியதாண்டா உங்க நொன்ன. ஏன்டா எரும மாடுகளா, ஏன்டா அப்பாவி ஆமை குஞ்சுகளா, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? உங்க நொன்னன்ட்டு அடுத்த தடவை கேளுங்க. ஏன்னே நீங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சராகி தற்சார்பு பொருளாதாரத்தை அப்படியே புடுங்கி நடுறதெல்லாம் அப்புறம், முதல்ல கட்சியை தற்சார்பா மாத்துங்கண்ணே. அமெரிக்காவில் ஒரு கிலோ கருப்பட்டி 1000 ரூபா, ஒரு கைத்து கட்டில் 40,000 ரூபா, ஒரு கொட்டாங்குச்சி 500 ரூபா. இந்தியாவில் பாலின் சந்தை மதிப்பு 10 லட்சம் கோடி. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? அதை பிஸ்னஸாக பண்ண வேண்டியதானே? அப்படியே டாலர்களில் கொட்டும்ல. கருப்பட்டி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுங்க, பால் பன்னீரெல்லாம் ஏற்றுமதி பண்ணுங்க, அப்படியே டாலர்களில் காசு கொட்டும்ல. அதை வச்சுக்கிட்டு 1க்கு 9 ஆஃபீஸ் கட்டலாமே. அதெல்லாம் ஏன்னே செய்யல? எங்களையெல்லாம் என்ன கிறுக்கு கூந்தலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேளுங்க. நீங்க அதிபரானதுக்கு அப்புறம் பணம் கொட்டை போட்டாதான் பூமியில பனைமரம் முளைச்சு வரும், அதன் மூலமா கருப்பட்டி தயாரிக்க முடியுமா? ஏன் இப்போ போட்டா பணம் கொட்டை முளைக்காதா? நீங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா ஆட்டு பண்ணையும் மாட்டு பண்ணையும் போட்டாதான் பால், பசுமாடு பால் கொடுக்கும், ஆட்டுக்கறி 1000 ரூபாய்க்கு விற்குமா? ஏன் இப்போ போட்டா அது 1000 ரூபாய்க்கு விற்க முடியாதா? இல்ல அந்த பசுமாடு பால் கொடுக்காதா? என்னன்னே பித்தலாட்டம்னு அப்பாவி ஆமை குஞ்சுகள்லாம் அத்தனை பேரும் உங்க நொன்னங்கிட்ட அடுத்த தடவை கேட்குறீங்க. இப்போ உங்க நொன்னன் கருப்பட்டியை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுனா அமெரிக்காக்காரன் வேணான்றுவானா? இல்ல சீமான் சாதாரண ஆளு, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் கிடையாது, அதனால கருப்பட்டிக்கு 1000 ரூபாயெல்லாம் கொடுக்க முடியாது, 50 ரூபா தான் கொடுக்குறேன்னு கொடுப்பேன்னு சொல்லிடுவானா? என்னங்கடா பித்தலாட்டம் இது? என்னங்கடா அயோக்கியத்தனம் இது? யாரை ஏமாத்துற வேலைடா இது? உன் நொன்னம் பண்ண வேண்டியதாண்டா. இப்ப யாரா தடுத்தா? கூமட்ட தம்பிகள்லாம் நொன்னங்கிட்ட கேளுங்கடா. ஏன்னா நீயும் எதுவும் செய்ய மாட்ட, வர்ற எதையும் விடவும் மாட்ட. ஏர்போர்ட் வரக்கூடாது, ரயில்வே ஸ்டேஷன் வரக்கூடாது, பஸ் ஸ்டாண்டு வரக்கூடாது, IT company வரக்கூடாது, கார் கம்பெனி வரக்கூடாது, சிப்காட் மாதிரியான இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் எதுவும் வரக்கூடாது, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மாதிரியான விஷயங்கள்லாம் வரவும் கூடாது. எதையும் நீ வரவும் விட மாட்ட, நீயும் எதுவும் செய்ய மாட்ட. எங்களை எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? எங்களை எல்லாம் என்ன ஆக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற? பழையபடிக்கு சோத்து கோழி இல்லாம ரோட்ல திரியணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? யாரு குடிய கெடுக்கிறதுக்கு நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு திரியிற அப்படின்னு கேளுங்கடா உங்க நொன்னங்கிட்ட. அப்புறம் இந்த மனைவியோட தாலியை அடமான வச்சு கட்சியை வளர்த்த அந்த தம்பிகள்லாம் அந்த விஷயத்தை வெளியில சொல்றதுல இன்னொரு பெரிய சிக்கல் இருக்குது. அதாவது இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா வெளியில இருக்கிறவன்லாம் என்ன நினைப்பாங்கிறது வேற விஷயம், அந்த சம்பந்தப்பட்ட தம்பியுடைய மனைவி என்ன நினைக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறமா அவன் அந்த அம்மாவோட குடும்பம் நடத்த முடியுமா, அட அட்லீஸ்ட் ஒருவேளை சோறாவது அவன் நம்பி அந்த அம்மா கையால் அவன் சாப்பிட முடியுமான்னு கேட்குறான். ஏன்னா தான் தாலியை கொண்டு போய் அடமானம் வச்சு சீமானுக்கு காசு கொடுத்துருக்குறான்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அவன் உயிரோட இருப்பான்னு நினைக்கிறீங்க? பொறுக்கி பைய எதுக்கு பூமிக்கு பாரமான்னு சத்தியமா அந்த அம்மா சோத்துல விஷம் வச்சிரும். ஓ, அன்னைக்கு அவசர அவசரமா தாலியை அடமானம் வைக்கிறேன்னு வாங்கிட்டு போனது அந்த எச்ச சீமானுக்கு காசு கொடுக்கறதுக்கு தானா? இவன் ரோட்ல பிச்சை எடுத்தாதான் திருந்துவான்னு சத்தியமா அந்த அம்மா செருப்பாலேயே அடிச்சு அந்த தம்பியை விரட்டி விட்டுருவான். அதனால நிம்மதியா சோறு திங்கணும்னு நினப்பு இருக்கிற எந்த தம்பியா இருந்தாலும் சரி, இமீடியட்டா நொன்ன சீமான் சகவாசத்தை கட் பண்ணிடுங்க. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.